Kurunthogai பாடல் 22. இது சேரமான் எந்தை என்ற புலவர் பாட்டு. தோழி கூற்று. பாலைத்திணை. நீர்வார் கண்ணை நீ இவன் ஒழிய யாரோ பிரிகர்பவரே சாரல் சிலம்பு அணி கொண்ட வலம் சுரி மராஅத்து வேனில் அம்சினை கமழும் தேமூர் ஒன்றுதல் நின்னொடும் செலவே. தலைவன் என்றும் இல்லாதபடி ஒரு நாள் குழைந்து குழைந்து பேசினான். தலைவியிடம் அளவற்ற அன்பு மொழிகளைக் கூறினான். அவன் நடத்தையும் சொல்லும் வழக்கத்திற்கு மாறாக இருந்தன. அதை பற்றி தலைவியின் உள்ளத்திலே ஐயம் பிறந்தது. நம்மை விட்டு பிரிந்து போவதற்காகத்தான் இவன் இவ்வளவு நாடகங்கள் நடிக்கிறான் என்று தெரிந்து கொண்டாள். இதை எண்ணி தலைவி தனித்திருந்து வருந்தினாள். அவன் பிரிந்து சென்ற பின் தனியாக எப்படி இருப்பேன் என்று எண்ணி தவித்தாள். கண்ணீர் விட்டு கலங்கினாள். வாயினால் ஒன்றும் உரைக்காமல் இவ்வாறு வருந்தி இருந்தாள். இதைக் கண்ட தோழி அவளுக்கு ஆறுதல் மொழிகளை உரைத்தாள். அழகிய மலைச்சாரலிலே, வெண்கடப்ப மரங்களிலே, வேநீர் காலத்திலே, அழகிய கிளைகளிலே மணம் வீசிக் கொண்டிருக்கின்ற வண்டுகள் மொய்க்கின்ற மலர்களைப் போன்ற ஒளி பொருந்திய நெற்றியை உடையவளே, நீ சிறிதும் கண்கலங்க வேண்டாம். நீ கண்ணீர் சிந்தி கலங்கிக் கொண்டிருக்கும்படி உன்னை விட்டு பிரிகின்றவர் யார்? ஒரு நாளும் உன் துணைவன் உன்னை தனியாக விட்டு பிரிய மாட்டார். அவர் பொருள் தேடப் போகும்படியான நிலைமை நேர்ந்தாலும் உன்னையும் உடன் கூட்டிக் கொண்டே போவார். ஆதலால் வருந்தாதே என்று தோழி கூறினாள். இவ்வாறு தலைவியின் கருத்தறிந்து அவளுக்கு தோழி கூறிய ஆறுதல் உரையை வெளியிடுவதே இப்பாடல்.